PSS Creations, பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள். காதலை தீய்த்த கட்டுப்பாடு. வேற்றூர் போய் நள்ளிரவில் வீடு வந்த வேலனிடம் ஆளொருவன் கடிதம் தந்தான். ஏற்று அதனை வாசிக்கலுற்றான் வேலன். என் அருமை காதலரே, கடைசி சேதி. நேற்று இரவு நாம் இருவர் பூந்தோட்டத்தில் நெடுநேரம் பேசியதை என் தாய் கண்டாள். ஆற்றாத துயரால் என் தந்தை அண்ணன் அனைவரிடமும் சொல்லி முடித்து விட்டாள். குடும்பத்தின் பெயர் கெடுக்க தோன்றிவிட்டாய் கொடியவளே, விஷப்பாம்பே என்று தந்தை தடதடவென்று இருக்கையால் தலையில் மோதி தரையினிலே புரண்டு அழுதார். அண்ணன் அங்கு மடமடவென்றே கொல்லை கிணற்றில் வீழ்ந்தே மாய்வார் போல் ஓடி பின் திரும்பி வந்து, படுபாவி, தாலியற்ற பிறகும் இந்த பழுது நடை கொள்வதுண்டா என்று நைந்தார். தாயோ என் எதிர் வந்து, தாலியோடு சகலமும் போயின, ஏடி இன்னும் என்ன தீயாகி கொளுத்திவிட்டாய் எம்மையெல்லாம். தெருவார்கள் ஊரார்கள் இதை அறிந்தால் ஓயாமல் தூற்றிடுவார். யாம் இவ்வூரில் உயர்ந்திருந்தோம், தாழ்த்தி விட்டாய். அந்தோ நீதான் பாயேனும் விரித்து அதில் படுப்பதுண்டா பதியிழந்தால் மூதேவி என்று சொன்னாள். தந்தையார், அடி உன்னை கொன்று போட்டு தலையறுத்துக் கொள்கின்றேன் என்பார். அண்ணன் அந்த மதியற்றவனை கொல்வேன் என்றே அருகில் இருக்கும் கொடுவாளை பாய்ந்தெடுப்பான். இந்த விதம் கொதித்தார்கள் இரவு மட்டும். இனி என்னால் அவர்கட்கு தொல்லை வேண்டாம். சுந்தரனே, என் காதல் துரையே, உன்னை துறக்கின்றேன். இன்றிரவில் கடலில் வீழ்ந்தே. காதலியின் கடிதத்தில் இதை வாசித்தான். கதறினான். கடல் நோக்கி பறந்தான் வேலன். இதறிந்தார் ஊரிலுள்ளோர் ஓடினார்கள். எழில்வானம், முழு நிலவு, சமுத்திரத்தின் மீதெல்லாம் மிதக்கும் ஒளி, அகண்டாகாரம், மேவு பெருங்காட்சியில் ஓர் துன்ப புல் போல் மாது கடற்பாலத்தின் கடைசி நின்று வாய்விட்டு கதறுகின்றாள். வசமிழந்தாள். என்னை மணந்தார் இறந்தார். என் குற்றமல்ல. இறந்தவுடன் மங்கள நான் நல்லாடைகள், புனைமலர், குங்குமம், அணிகள் போனதுண்டு. பொன் உடலும் இன்னுயிரும் போனதுண்டோ? எனையாளும் காதலுக்கு ஓர் இலக்கியத்துக்கு இசைந்தது எனில் உயிர் இயற்கை. நான் என்ன செய்வேன்? தன்னை அடக்கி காதலினை தவிர்த்து வாழும் ஜெகம் இருந்தால் காட்டாயோ நிலவே நீதான். கண் படைத்த குற்றத்தால் அழகியோன் என் கருத்தேறி உயிரேறி கலந்து கொண்டான். பெண் படைத்த இவ்வுலகை பல்லாண்டாக பெற்றுயர்ந்த நெடுவானே, புனலே, கூறீர். மண் படைப்பே காதல் எனில் காதலுக்கு மறுப்பெதற்கு, கட்டுப்பாடு எதற்கு கண்டார்? பொன் படைத்த என்னாடே கைமை கூர்வேல் பொழிகின்றாய் மங்கையர் மேல் அழிகின்றாயே. ஆடவரின் காதலுக்கும் பெண்கள் கூட்டம் அடைகின்ற காதலுக்கும் மாற்றம் உண்டோ? பேடு அகன்ற அன்றிலை போல் மனைவி செத்தால் பெருங்கிழவன் காதல் செய்ய பெண் கேட்கின்றான். வாடாத பூ போன்ற மங்கை நல்லால் மணவாளன் இறந்தால் பின் மணத்தல் தீதோ? பாடாத தேனீக்கள், உளவாத தென்றல், பசியாத நல்வயிறு பார்த்ததுண்டோ?
இளமை தந்தாய், உணர்வு தந்தாய், இன்பம் காணும் இன்னுயிரும் தந்திட்டாய் இயற்கை தேவி. வளமையற்ற நெஞ்சுடையார் இந்நாட்டார்கள் மறுக்கின்றார் காதலினை கைமை கூறி. தலைமீற வழியில்லேன் அந்தோ என்றன் தண்டமிழின் இனிமை போல் இனிய சொல்லான் உளமாற காதலித்தான் என்னை. அன்னோன் ஊர் நிந்தை ஏற்பதனை சகிப்பேனோ நான்? ஓருயிரும் இரண்டுடலும் நாங்கள். எம்மை உளிகொண்டே வெட்டிவிட்ட கட்டுப்பாடே, தீராத காதலினை நெஞ்சத்தோடு தீய்த்து விட்டாய் என்றாள். பின் ஓடி வந்து சீராளன் தாவினான். வீழ்ந்தாள், வீழ்ந்தான். தேம்பிற்று பெண்ணுலகு. இருவர் தீர்ந்தார். ஊரார்கள் பார்த்திருந்தார் கரையில் நின்றே. உளம் துடித்தார். எனினும் அவர் உயிர் வாழ்கின்றார். நன்றி.